இன்றைக்கி நம்மளோட Letz Cook & Eat சேனலில் இனிப்பு சீடை ரொம்ப சீக்கிரமாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு உலக்கு, இந்த உலக்கில் ஒரு உலக்கு அரிசி மாவு, பச்சரிசி மாவு, வீட்டிலையே அரைச்ச பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நல்லா கழுவி காய போட்டு அரைச்சது. ஒரு உலக்கு எடுத்திருக்கோம் அப்படின்னா அதில் அரை உலக்குக்கும் கொஞ்சம் மேலே நம்ம வெல்லம் எடுத்துக்கலாம், இல்லை முக்கால் உலக்கு எடுத்துக்கலாம். வெல்லத்தில் கொஞ்சமாக இந்த மாதிரி ஒரு கால் டம்ளருக்கும் கம்மியாக தண்ணி சேர்த்து பாகு ரெடி பண்ணணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவில் ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் உருக்குன நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா பட்டர் எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், சீடைக்கு அந்த டேஸ்ட்டு மாற்றி கொடுக்கும். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை அல்லது கருப்பு எள் சேர்த்துட்டு நல்லா நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற பாகு, இதுக்கு வந்து பாகு பதங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. நார்மலாக வந்து அந்த வெல்லம் வந்து கரைஞ்சா போதும். ஸோ அதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கணும். ஏன்னா கல் மண் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம ஃபில்ட்ரு பண்ணால் வந்துடும். இப்போ இதை வந்து நல்லா மெதுவாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசையணும், ரொம்ப தண்ணியாகவும் பிசைஞ்சிடக்கூடாது. அப்போனா தான் நமக்கு வந்து சீடை பிடிக்கிறதுக்கு வரும். இப்போ இந்த பதத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் உடனே வந்து சீடை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து ஒரு அரை மணி நேரமோ 15 நிமிஷமோ நான் வச்சிருக்கல. ஸோ நல்லா தான் வந்துச்சு எனக்கு சீடை, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதனால் நம்ம தேவையான அளவு சின்ன சைஸோ இல்லை பெரிய சைஸோ நம்ம வந்து சீடைக்கு வந்து உருட்டி எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துக்கலாம். நான் உருட்டி தேவையான அளவு எண்ணெய் காய வச்சு நான் உடனே போட்டு எடுத்துட்டேன். ஸோ நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம், எண்ணெய் வந்து அதிகமான தீயில எப்பயுமே இருக்கக்கூடாது. நல்லா காய வச்சுட்டு அந்த தீயை குறைச்சி வச்சுட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுக்கணும். அப்போனா தான் வந்து உள்ளே எல்லா இடத்துலையும் நல்லா வேகும். இல்லைன்னா வெளியில் மட்டும் டக்குன்னு கருப்பாயிடும். ஸோ நம்ம மெதுவாக தீயை வந்து மிதமான தீயிலேயே வச்சு நம்ம வந்து இந்த சீடையை ஃபுல்லாக போட்டு எடுக்கணும். ஸோ நம்ம இதில் எடுத்தாச்சு. ரொம்பவே இது வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு அரை மணி நேரம் தான் ஆச்சு இந்த சீடை பண்ணுறதுக்கு. ரொம்பவே சிம்பிளாக பண்ணிடலாம். நிறையா கூட நம்ம பண்ணி வந்து நம்ம வீட்டில் வந்து பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். ஒரு மாதம் வரைக்கும் கூட இது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப அதிகமாக எண்ணெயும் குடிக்கலை. ஸோ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்து இந்த சீடை ரொம்பவே பிடிக்கும். நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Letz Cook & Eat சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.